ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் வந்து பப்ளிக் எக்ஸாம் வந்து நடக்க போகுதுன்னே சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட இன்னும் ஒரு இருபது நாள் தான் இருக்கும். சாலிடாக வந்து சொல்லணும் அப்படின்னா இந்த இருபது நாட்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் ரஷ்யமாக படிப்பீங்க. ஸோ எனிவே நல்லா வந்து படிங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா போன வாட்டி கம்பேர் பண்ணுறதோட இந்த வாட்டி பாஸ் பெர்சன்டேஜ் வந்து கூடுமா கூடாதா, முக்கியமாக ஆல் பாஸ் பண்ணி விடுவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு பேசிக்காக நிறைய பேருக்கு ஒரு காமனாக கொஸ்டின் வந்து வரும். இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரம் நம்ம வந்து எந்த மாதிரி பேப்பர் கரெக்ஷன்லாம் ஸ்டாஃப் வந்து திருத்துறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம டே பை டே அப்டேட் வந்து பண்ணுவோம். இந்த மாதிரி அப்டேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்க மறக்காமல் வந்து லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். மறக்காமல் இப்போ வந்து பண்ணிருங்க. இப்போ நம்ம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம். டென்த்துக்கும் டுவெல்த்துக்கும் டுவெல்த்துக்கும் வந்து ஒரே மாதத்துல தான் வந்து பப்ளிக் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதாவது மார்ச் மாதத்தில் ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். டுவெல்த்துக்கு பொறுத்த வரைக்கும் வந்து வர வந்து மூணாம் தேதி, அதாவது மார்ச் மாதம் மூணாம் தேதி உங்களுக்கு வந்து பப்ளிக் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. அண்ட் லெவல்த்துக்கு பொறுத்த வரைக்கும் மூணாவது மாதம் அஞ்சாம் தேதி வந்து ஆரம்பிக்க போகுது. டென்த்துக்கு பொறுத்த வரைக்கும் வந்து அதுதான் வந்து ரொம்ப லாஸ்ட்டு இருபத்தி எட்டாம் தேதி தான் ஆரம்பிக்க போகுது. டென்த்துக்கு பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய நாட்கள் இருக்குது. ஆனால் வந்து டுவெல்த்துக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து கம்மியான நாட்கள் தான் இருக்குது. ஆனால் லெவல்த்துக்கும் வந்து ரொம்பவே கம்மியான நாட்கள் தான் இருக்குது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஒரு மேக்ஸிமமாக ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். லீவ்லாம் நான் சேர்க்கல, எக்ஸாம்பிளாக வந்து ஒரு சொல்கிறேன் இந்த நாட்கள் வந்து இருக்கும் அப்படின்னு. இன்னும் கூடயும் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா தயவு செஞ்சு இப்போயே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா போன வாட்டி கம்பேர் பண்ணுறதோட இந்த வாட்டி எப்படி திருத்துவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன கேட்குறீங்க அப்படின்னா ப்ரோ போன வாட்டி கம்பேர் பண்ணுறதோட இந்த வாட்டி பாஸ் பெர்சன்டேஜ் அதிகமாக இருக்குமா, எல்லா பேத்துக்கும் ஆல் பாஸ் போடுவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு பேசிக்காக நிறைய பேத்துக்கு ஒரு காமனாக கொஸ்டின் வந்து வரும். கண்டிப்பாக வந்து எல்லா பேரும் வந்து ஆல் பாஸ் வருவீங்க. நீங்கள் கண்டென்ட்டுக்கு ரிலேட்டடாக நீங்கள் வந்து எழுதுனீங்கன்னா கூடயும் கண்டிப்பாக வந்து எவ்வளோ மார்க் வந்து கொடுக்க முடியுமோ அந்த லெவலில் தான் வந்து ஸ்டாஃபும் வந்து கொடுப்பாங்க. அதனால நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து நல்லாவே படிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் வந்து பாஸ் ஆயிடலாம். இன்னும் கூடயும் நான் ஒன்றுமே படிக்கல அப்படின்னா கண்டிப்பாக இப்போலேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் சொன்ன மாதிரி ரொம்ப கம்மியான நாட்கள் இருக்கிறனால உங்களால் சிலபஸ்லாம் கவர் பண்ண முடியாது. பாஸ் ஆகிற நிலைமை, அதாவது நீங்கள் பாஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தயவு செஞ்சு இப்போலேருந்தே நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. மற்றபடி ஸ்டாஃப்லாம் எல்லா பேரும் ஆல் பாஸ் போடுவாங்களா, எந்த மாதிரி திருத்துவாங்கன்னு சொல்லிட்டு பேசிக்காக நிறைய பேருக்கு ஒரு காமனாக கொஸ்டின் வந்து வரும். நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஆல் பாஸ் வருவீங்க. எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா போன வாட்டி கம்பேர் பண்ணுறதோட இந்த வாட்டியும் வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து அந்த பள்ளிகள் நடந்த நாள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்குன்னே சொல்லலாம். அண்ட் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கொஸ்டின் பேப்பரும் வந்து எந்த மாதிரி ஃப்ரேம் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு அதுவுமே நம்ம வந்து எதுவுமே சொல்ல முடியாது. அதனால ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி தான் ஸ்டாஃபுமே வந்து மார்க் வந்து போடுவாங்க. நீங்கள் வந்து பேப்பரில் ஒன்றுமே எழுதலை அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து மார்க் வந்து வராது. மற்றபடி நீங்கள் வந்து மோஸ்ட்லி எல்லா கொஸ்டின்ஸும் நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கொடுக்க வேண்டிய மார்க் கண்டிப்பாக வந்து இந்த வாட்டி கொடுத்துருவாங்க. அதனால எந்த ஒரு மாற்ற கருத்தும் வந்து கிடையாது. அண்ட் முக்கியமாக கிரேஸ் மார்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் போன வருஷம் எந்த மாதிரி இருந்துச்சோ அதே மாதிரி இந்த வருஷத்துலேயும் வந்து வரதுக்கு அதிகபட்சமாக வாய்ப்புகள் உள்ளது. அதனால நீங்கள் வந்து எக்ஸாம் சொல்லிட்டு வருவீங்களா, அப்போயே நான் சொல்லிடுவேன் உங்களுக்கு இந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து கிரேஸ் மார்க் வருமா வராதா அப்படின்னு. ஸோ அதனால அந்த வீடியோலாம் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் இப்போயே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
உங்களுக்கு நான் டே பை டே அப்டேட் வந்து பண்ணுவேன். அதனால ஸ்டாஃப் எந்த மாதிரி பேப்பர் திருத்துறாங்க, எந்த மாதிரி ரிப்போர்ட்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அதுவுமே நம்மளோட சேனலில் கூடிய சீக்கிரம் அப்டேட்டாக வந்து வரும். அதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பப்ளிக் எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போ வந்து உங்களுக்கு நான் டே பை டே அப்லோட் வந்து பண்ணுறேன். அண்ட் இப்போ வந்து நல்லா படிங்க, கண்டிப்பாக நம்ம வந்து ஆல் பாஸ் ஏறலாம். உங்களுக்கு நான் வந்து துணையாக இருக்கேன். அதனால மறக்காமல் வந்து தொடர்ந்து இருங்க. இந்த வீடியோ எல்லாத்துக்கும் வந்து பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பேப்பர் கரெக்ஷன் நியூஸ் அப்புறம் கிரேஸ் மார்க் இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.